மேம், உங்களுக்கு தொலைபேசியில் தொடர்ந்து கொலை மிரட்டல் வருது அப்படிங்கிற ஒரு news வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? எந்த மாதிரியான மிரட்டல்கள் வருது மேம்?
பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைம்மா. கடந்த பத்து நாட்களாக என்னுடைய அரசியல் வரலாற்றில் நான் பதினஞ்சு வருஷமாக ஏடிஎம்கேல இருக்கேன். எத்தனையோ தேர்தலை சந்திச்சிருக்கோம், மேடைகளில் பேசியிருக்கோம், டிபேட்டில் பேசியிருக்கோம். பதிலுக்கு மேடையில் பேசுவாங்க, டிபேட்டில் பதில் சொல்லுவாங்களே தவிர அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஃபோனில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் கேவலமாக எங்களை பற்றி எழுதி எங்கள் கழக பொதுச்செயலாளர் சின்னம்மா அவர்களை பற்றியும் எங்களை பற்றியும், குறிப்பாக என்னை பற்றி, நம்முடைய சகோதரி முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்களை பற்றி, சகோதரி கோகுலேந்திரா உட்பட எல்லா எங்கள் பெண் எம்எல்ஏக்கள் உட்பட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நெட் கால் மூலமாக பேசுகிறாங்க. ஏன்னா ஃபோன் நம்பர் இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும். நெட் கால் மூலமாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு கால்களுக்கு மேலே, அதாவது இந்த வார்த்தைன்னு இல்லாமல் கேவலமான வார்த்தைகளால், அசிங்கமான வார்த்தைகளால் த்ரிட்டன் பண்ணுறதும். நான் என்ன கேட்குறேன், அரசியல் என்பது எனக்கு எங்கே பிடிக்குமோ, இப்போ எங்களோட அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற அண்ணன் இருக்காங்க, நாங்கள் இங்கே இருக்கணும்னு தீர்மானிக்கிறோம், நாங்கள் சின்னம்மா கூட இருக்கோம். அவங்க அங்கே இருக்கணும்னு நினைக்கிறவங்க அங்கே இருக்கட்டும். அதுக்காக ஃபோன் பண்ணி பன்னீர்செல்வம் அணிக்கு வரியா, நீ அங்கே சப்போர்ட் பண்ணினா, நான் சொல்கிறது மரியாதையாக சொல்கிறேன், அவங்க பேசுகிற தொனியே வேற, என்னால் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. மிரட்டல் பண்ணி காலையில் ராத்திரின்னு இல்லாமல் சில ஆட்களை வேலைக்கு அமைத்து இதையே வேலையாக செய்கிறாங்களே, இது எந்த வகையில் ஜனநாயகம், எந்த வகையில் நியாயம்? எல்லார் குடும்பத்துலேயும் ஒரு தாய் இருக்கால்ல, ஒரு பெண்ணை இழிவுபடுத்த நினைக்கலாமா? இதை ஏற்பாடு செஞ்சவங்க இப்போ சொல்கிறேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பதில் சொல்லி ஆகணுமா? அவ்வளோ வேதனைப்படுத்தியிருக்காங்க எங்களை பத்து நாட்களில். ஒரு பெண்களை மதிக்கிற நம்ம நாட்டில் கேவலப்படுத்தி மிரட்டி அசிங்கமாக பேசி அரசியல் களத்தில் இது வெற்றியை தராது. மக்களுக்கு தெரியும் காலம் வரும்போது இதை யார் செய்கிறாங்கிறது விரைவில் சட்டப்படி மக்களுக்கு தெரிய வரும். இவங்க உண்மையான முகமூடி மக்களுக்கு அப்போ தெரியும்.
மேம், இது வந்து அதிமுக அணி வந்து ஓ பன்னீர்செல்வம் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான கால்கள் உங்களுக்கு.
கண்டிப்பாம்மா. அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி திட்டம், நான் தான் சொல்ல பதினஞ்சு வருஷமா அதிமுகவில் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி திட்டம் கால்ஸ்லாம் வந்ததே இல்லை. எனக்கு முன்னாடி என்னோட அமைப்பு செயலர் அண்ணன் ரொம்ப சீனியர்ஸ், அவங்கெல்லாம் கூட பார்த்ததில்லை. இந்த பத்து நாட்களாக பன்னீர் முதல் முதலாக பன்னீர்செல்வம் பிரிந்த அன்னைக்கு நான் தந்தி டிவி டிபேட்டில் ஃபஸ்ட்டு நான் தான் பேசுகிறேன். அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தது இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக வருதுமா, நான் ஸ்டாப்பாக வருது. நான் கமிஷன் ஆஃபீஸில் சைபர் பிரான்ச்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். சட்டப்படி இதை நாங்கள் சந்திப்போம், உண்மையை மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம், பெண்களை எவ்வளோ மோசமாக நடத்தியிருக்காங்கிறத நாங்கள் நிரூபித்து காட்டுவோம்.